ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எழுபதாவது தலைப்பு, பதார்த்த சுத்தம். ஆகாரத்தை தயாரிப்பவர்களின் சுத்தத்தை பற்றித்தான் இத்தனையும் சொன்னேன். இதற்கு முன் ஆகாரம் எதனால் ஆக்கப்படுகிறதோ அந்த பதார்த்த சுத்தம் ரொம்ப அவசியமாயிற்றே. இன்ன பதார்த்தங்களைத்தான் சாப்பிடலாம், இன்னது கூடாது என்று பொது விதி. அதற்கப்புறம் பித்ரு தினத்தில் இன்னின்னதான் சமைக்கலாம், சாப்பிடலாம், விரத தினத்தில் இப்படி இப்படி உபவாசம் இருக்க வேண்டும், இது தவிர இன்ன மாசத்தில் இது சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் வேறு விதிகள் இருக்கின்றன. இந்த பதார்த்த சுத்தி கிளப்பிலும் மெஸ்ஸிலும் நினைத்து கூட பார்க்க முடியாததாகவே இருக்கும். வீட்டிலே நாம் பதார்த்த சுத்தியை அமல் பண்ணுவது அவ்வளவு கஷ்டமில்லை. நம் நாக்கை கட்டிவிட்டால் ஈஸியாக இதை பண்ணிவிடலாம். அப்படியொன்றும் நம் சாஸ்திரத்தில் ஒன்றையுமே தின்காமல் காய காய கிடக்கும்படியாகவும் நிர்பந்தப்படுத்திவிடவில்லை. ஒருவேளை சாப்பாடு, ஒருவேளை பலகாரம் என்றால் கூட ருசியாக பல வகைகள் இருக்கின்றன. தள்ளுபடி இல்லாத கரிகாய்களே எத்தனையோ இருக்கின்றன. தேகபுஷ்டி, சத்துவ புத்தி இரண்டும் தருபவையாக இவை இருக்கின்றன. சாம்பார், ரசம், கறி, கூட்டு, பச்சடி, துகையல் என்று எத்தனையோ வகைகள் சாஸ்திர சம்மதமாகவே இருக்கின்றன. இட்லி, தோசை, பொங்கல், அடை, உப்மா, சேவை என்று பலகார தினுசுகளும் ஏராளமாக இருக்கின்றன. இது ஒவ்வொன்றிலும் எத்தனையோ வெரைட்டி. இட்லியில் குடலை இட்லி, ரவா இட்லி என்றெல்லாம் தினுசுகள் இருக்கின்றன. பஜ்ஜி, வடை, வடாம், அப்பளம் மாதிரியானவை வேறு. பக்ஷணங்களோ கேட்கவே வேண்டாம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு பக்ஷணம். வெறும் சீடை, வெள்ளச்சீடை, முறுக்கு என்று கோகுலாஷ்டமிக்கு. பிள்ளையார் சதுர்த்தியா, அதிலே பிள்ளையார் அளவுக்கு முக்கியம் மோதகம். சங்கராந்திக்கு சர்க்கரை பொங்கலை வைத்தே பொங்கல் என்று பெயர். தீபாவளிக்கு எத்தனை ஸ்வீட் உண்டோ, உப்பு தினுசு உண்டோ, தின்றுதான் ஆக வேண்டுமென்று நரகாசுரன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் வரமே வாங்கி கொடுத்திருக்கிறான். நவராத்திரி என்றால் சுண்டல், அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜையா, சர்க்கரை பொங்கல், வடை, சித்ரான்னங்கள், சுப்பிரமணியருக்கு தேனும் தினைமாவும், தினை பாயசங்கூட உண்டு. ராமநவமிக்கு பாயசம், பானகம், வடைப்பருப்பு. வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, ஷஷ்டி மாதிரி உபவாசம் இருக்கிற விரத தினங்களை விட சுச்சி ருச்சியாக தினுசு தினுசாக சாப்பிடுகிற பண்டிகைகள்தான் ஏராளமாக இருக்கின்றன. சாஸ்திரம் சொல்கிறபடி உஷத்காலத்திலிருந்து மாத்தியானிகம் வரையில் நன்றாக கர்மாக்களை உழைத்து செய்துவிட்டு அப்புறம் இப்படி புஷ்டியாக சாப்பிடுவதால் அது நன்றாக உடம்பில் ஒட்டவும் ஒட்டும். சாஸ்திரோக்தமாக மூன்று மணிக்கு மேலே ஸ்ராத்தம் முடித்தால் கூட அப்புறம் ஆரோக்கியமாகவும் ருச்சியாகவும் மிளகு சேர்த்த அநேக வியஞ்சனாதிகளோடு எள்ளுருண்டை, அதிரசம் என்று நல்ல போஜனம் இருக்கிறது. மற்ற தினங்களில் மத்தியானம் வரையில் ஒட்ட ஒட்ட கிடக்கணும் என்றில்லை. மோர், பால், பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை ரொட்டீனுக்கு கொண்டு வந்துவிட்டால் பகலில் மட்டும் ஒரு போஜனம், ராத்திரியில் பலகாரம் என்று சுலபமாக பழக்கி கொண்டு விடலாம். சும்மா சும்மா சாப்பிடுவது உடம்புக்கும் நல்லதில்லை, ஆத்மாவுக்கும் நல்லதில்லை. பஞ்சகோஷங்களில் அன்னமயம்தான் முதல். அதிலிருந்து பேரின்பம் என்கிற ஐந்தாவதான ஆனந்தமய கோஷத்துக்கு போக வேண்டுமே தவிர அதோடேயே நின்றுவிடக்கூடாது. அதுவும் ஒரு கோஷமாக இருப்பதால் அதை அடியோடு அலட்சியம் பண்ணி நிந்திக்கவும் கூடாது. அன்னத்தை நிந்திக்கப்படாது, நிறைய அன்னத்தை விருத்தி பண்ணு என்றெல்லாம் உபனிஷத்தே சொல்கிறது. அதற்காக கண்ட வேளைகளில் கண்டதை கண்டபேர் கையிலிருந்து வாங்கி தின்ன வேண்டுமென்று அர்த்தமில்லை. வசனமே இருக்கிறது. ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி, மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி என்று. இப்போது இத்தனை வேளைதான் என்று கணக்கே இல்லாமல் ஹோட்டலை கண்ட இடத்தில் காப்பி, டிஃபன் என்று போகிறதற்கு ஏற்க எல்லாருக்கும் இத்தனைதான் வியாதி என்று கணக்கில்லாமல் ஆகியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.